வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் சட்டசபை தேர்தல் 2026இல் திருப்புமுனையாக அமையப்போவது இரண்டு பெண் ஆளுமைகள் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதில் ஒருவர் முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர், 80களில் பிரபலமானவர் என்று குறிப்பிட்டிருந்தேன். அவருடைய டைரினா அவருடைய அன்றாட நிகழ்வுகளும் மிக முக்கிய வாழ்க்கை குறிப்புகளும் எழுதி வைத்திருந்த டைரி இப்பொழுது தமிழக முக்கிய பத்திரிகையாளர் ஒருவரிடம் பகிரப்பட்டுள்ளது. சிக்கியதும் கூட சொல்லலாம். டைரியில் என்ன இருக்கும்? அதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். அந்த பத்திரிகையாளரிடம் அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர் அந்த டைரியை பகிர்ந்தாரா அல்லது அந்த பத்திரிகையாளர் துப்பறிந்து கண்டுபிடித்தாரா, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ அந்த பத்திரிகையாளர் கையில் அந்த டைரி சிக்கியிருக்கு. அவர் ஒரு தொடராக அதை எழுத முனைகிறார். ஒரு புதிய பத்திரிகையோ அல்லது ஏற்கனவே இருக்க பிரபலமான இந்த டிடெக்டிவ் ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துப்பறியும் வார இதழ்கள்லையோ தொடராக அதை வெளியிடலாம் என்று இருக்கிறார். அப்படி ஏதேனும் ஒரு பத்திரிகைகள் அதை ஏற்றுக்கொண்டால் சரி, எதுவுமே எந்த பத்திரிகையுமே ஏற்றுக்கலை, யார் அதை மறுக்கிறாங்க அப்படின்னா புதிதாக பத்திரிகை தொடங்குவார். அது ஜனவரியின் இறுதியிலிருந்து, 2026 ஜனவரியின் இறுதியிலிருந்து அல்லது பிப்ரவரி மாதத்திலிருந்து அந்த தொடர்கள் வெளிவர ஆரம்பிக்கும். இதில் ரொம்ப சுவாரஸ்யம் என்னென்னா, இதில் சிக்க போகிற தலை யார்? நான் சொல்கிறது தலை, ஹெட்டு அண்டு தலைவர் யார்? மாண்புமிகு தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்நேரம் பாதி பேருக்கு புரிஞ்சிருக்கும். அந்த பெண் செய்தி வாசிப்பாளருடைய டைரியிலிருந்து இருக்கும் தகவல்களை அப்படியே பத்திரிகையில் வெளிவர இருக்கிறது. மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தேவை ஏற்பட்டால் அந்த பெண் செய்தி வாசிப்பாளரே வந்து நேரடியாக கூட சாட்சி சொல்வார். இப்பொழுது அவரை பற்றி நான் பெயரை சொல்லாமலே குறிப்பிடும் காரணம், ஒரு தனி அது பிரைவேசி, அவருடைய தனி உரிமை. அந்த இடத்திற்குள் நாம் அத்தனை அதை பற்றி அவர் பெயரை குறித்து பேசுவது அத்தனை சரியாக இருக்காது என்பதால் அதை தவிர்க்கிறோம். அந்த டைரியிலிருந்து என்னென்ன உறவுகள், மர்ம உறவுகள், வெளி உலகத்துக்கு தெரியாத உறவுகள் குறித்த செய்திகள்லாம் வெளிவரும். என்ன அப்படி வரும்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.